தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கருணாநிதி பேரன் பாரதிய ஜனதா கட்சியில் இணைகின்றார். கருணாநிதியின் பேரன் பாரதிய ஜனதா கட்சியில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கருணாநிதி அவர்களுடைய அக்காள் மகன் முரசொலி மாறன். இவருக்கு பின்பு இவருடைய மகன் தயாநிதி மாறன் அரசியலுக்கு வந்தார். இவர் மன்மோகன் சிங் அமைச்சரவையில் இரண்டு முறை மத்திய அமைச்சராக பதவி வகித்தார். ஊழல் புகாரின் காரணமாக பதவியிலிருந்து இரண்டு முறையும் விலகினார். மேலும் திமுகவிலிருந்து சில காலம் நீக்கி வைக்கப்பட்டார். பின்பு திமுகவில் இணைந்தார். தற்பொழுது திமுக நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். திமுக விளையாட்டணி மாநில செயலாளராக உள்ளார். ஆனால் இவருக்கும் திமுக தலைமைக்கும் சரிவர புரிதல் இல்லாத சூழ்நிலை உள்ளது. தற்பொழுது இவருக்கும் இவருடைய சகோதரருக்கும் சொத்து பிரச்சினை சம்பந்தமாக நீதிமன்றம் வரை பிரச்சினை போனது. இந்த சூழ்நிலையில் தயாநிதி மாறன் திமுகவிலிருந்து விலகப் போவதாக செய்திகள் வந்துள்ளன. இவர் மீது வழக்குகள் உள்ளன. இந்த வழக்குகளை பாஜக அரசு வழக்குகளை காண்பித்து தயாநிதி மாறனுக்கு நெருக்கடி கொடுப்பதாக கூறப்படுகிறது. ஆக தன் மீதுள்ள வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காகவும் சிறைக்கு செல்வதை தவிர்ப்பதற்காகவும் தயாநிதி மாறன் திமுகவிலிருந்து விலக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பாஜகவின் அழுத்தத்தின் காரணமாக இவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது.